திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி ஏழாம் நாள், திருவெம்பாவை ஏழாம் பாசுரம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர், அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீர, உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரம் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய், சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய் என்ன என்ன முன்னும் ஈசேர் மெழுகொப்பாய், என்ன என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதன்றல்லோமோ, என் ஆனை என்னரையன் இன்னமுதன்றல்லோமோ சொன்னோங்குள் வெவ்வேறாய் இன்னும் துயலுதியோ, சொன்னோங்கள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்சு பேதையர் போல் வாழ கிடத்தியார், வன்னெஞ்சு பேதையர் போல் வாழ கிடத்தியார் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய், என்னே துயிலின் பரிசேலோ எம்பாவாய். ஆ.